அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது ஒரு சிறிய குறிப்பு. அதாவது வீட்டில் நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, தாய்மார்கள்லாம் வீட்டில் விளக்கேற்றுறோம். இந்த விளக்கு எந்த திசை நோக்கி எரியணும் அப்படின்றது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. கிழக்கு திசை நோக்கி விளக்கு எரியணும். அதே போல் வடக்கு திசை நோக்கி விளக்கு எரியணும். மேற்கு பரவாயில்ல, ஆனால் தெற்கு திசை ஏற்றவே கூடாது. ஏற்றுனா அது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம வந்து தூங்குறோம் இல்லைங்களா, தூங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வந்து எந்த பக்கம் தலை வச்சு படுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய அந்த வழிமுறை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது வடக்கு பக்கமாக தலை வச்சு படுக்கக்கூடாது. ஏன் வடக்கு பக்கமாக தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னா, யானையே வடக்கு பக்கமாக தலை வச்சு படுத்துட்டு இருக்கிற யானை தலை வெட்டியை தாந்து விநாயகருக்கு வச்சாங்க. எப்படி? அது மாதிரி வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. ஏன்னா அந்த பக்கம் காந்த சக்தி, அந்த பக்கம் தலை வச்சு படுத்தா மனநிலை பாதிக்கும். நிறைய பேர் காலையில் எழுந்திரிச்சு அப்படியே ஒரு நோமர், அது எதுவுமே எதுவும் சொல்ல என்னடா திக்க பொண்ணு, அதாவது தெக்க பொண்ணு மெரிச்ச மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த பூண்டு செடி பேர் தக்க பூண்டு, அதை மெரிச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் அந்த பக்கம் வடக்கு பக்கம் காந்த சக்தி இருக்குது. அதனால் நம்மளோட மூளை அந்த பக்கம் வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சரி, எந்த பக்கம் தூங்கலாம்? வடக்கு பக்கம் கால் பக்கம் வச்சுட்டு தெற்கு பக்கம் தலை வச்சு தூங்கணும். தெற்கு பக்கம் யார் இருக்குது? யம தர்மராஜர். நீ வடக்கு பக்கம் தலை வச்சுனா எந்திரிச்சு பார்த்தோன்னே யம தர்மராஜரை பார்ப்பீங்க. அப்படி யம தர்மராஜர் பார்க்கறது நல்ல சகுனம் கிடையாது. சரி, இன்னொன்று மேற்கு பக்கம் தலை வச்சு படுத்து கிழக்கு பக்கம் காலை நீட்டி போகணும். காலையில் எழுந்திரிச்சு யார்? கிழக்கு பக்கம் உமாமகேஸ்வரர் சுவாமி தரிசனம் பண்ணலாம். மேற்கு பக்கம் யார் இருக்காருன்னு கேட்டால் யம தர்மராஜர். கிழக்கு பக்கம் தலை வச்சு மேற்கு பக்கம் எழுந்திரிச்சா சனி பகவானை பார்க்குற மாதிரியும், தெற்கு பக்கமாக யம தர்மராஜர் அவரை பார்க்கக்கூடாது. வடக்கு பக்கமாக காலை நீட்டு காலை எழுந்திரிச்சு வடக்கு பார்த்தா வடக்கு மலை வாசன் மகாலட்சுமி நாராயணா இந்த பக்கம் இருக்குதா ஒரு அதிகம். இப்படி வச்சுக்கலாம். இது தூங்குறது. வடக்கு பக்கம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்தா என்ன ஆகும்? மனநிலை பாதிக்கும். இது உண்மை. ஏன்னா அந்த பக்கம் காந்த சக்தி இருக்கு. சரி, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, எந்த பக்கம் சாப்பிட்டா என்ன? கிழக்கு பக்கம் பார்த்து சாப்பிட்டீங்கன்னா ஆயுள் வளரும். எப்படி? கிழக்கு திசை நோக்கி சுவாமி பார்த்துட்டு சாப்பிட்டா ஆயுள் வளரும். மேற்கு பக்கம் பார்த்து சாப்பிட்டா என்ன? பணம் சேரும், செல்வம் சேரும். மேற்கு பக்கமாக பார்த்து சாப்பிட்டீங்கன்னா செல்வம் சேரும். சரி, தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா நோயெல்லாம் வராது. தெற்கு பக்கம் பார்த்து சாப்பிட்டீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து சைவம் அசைவம்லாம் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்களாம் தெற்கு திசை நோக்கி தான் சாப்பிடணும், அந்த நோய் வந்து தாக்காது அப்படின்வாங்க. சரி, வடக்கு பக்கம் பார்த்து சாப்பிட்டா என்ன ஆகும்? நோய் வரும்.
நல்லா கேட்டுங்க, இது வந்து வடக்கு பக்கம் பார்த்து சாப்பிடக்கூடாது. அதான் சொல்லுவாங்க, விருந்துக்கு போனாலும் திசை பார்க்கக்கூடாது, நீ வீட்டில் இருக்க சொல்ல தான் பார்க்கணுமா. இப்போ விருந்துக்கு போகிறேன், நான் கல்யாணம் வீட்டுக்கு போகிறேன், வடக்கு பக்கம் பார்த்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஹோட்டலுக்கு போகிறோம், வடக்கு பக்கம் பார்த்து சொல்லக்கூடாது. ஆனால் வீட்டுக்கு தான் இது பொருந்தும். ஹோட்டலுக்கும் விதி விலக்கு, ஃபங்க்ஷன்லாம் விதி விலக்கு. வடக்கு பக்கம் பார்த்து சாப்பிட்டா நல்லது கிடையாது, நோய் வரும். தெற்கு பக்கம் பார்த்து சாப்பிட்டா நோய் தீரும். செல்வம் சேர்றதுக்கு மேற்கு பக்கம், கிழக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் தீர்க்கமாக இருக்கும். இப்படி பல நியமனம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, வீட்டில் தாய்மாருங்க விளக்கு ஏற்றுறீங்களா? விளக்கு ஏற்றிட்டா இப்போ நிறைய பேர் வேலைக்கு போகிறதால காலையில் ஏற்ற மாட்டாங்க, சில பேர் சாயங்காலம் ஏற்றுவாங்க, சில வெள்ளிக்கிழமை தான் ஏற்றுவாங்க. அப்படி விளக்கு ஏற்றும் போது திரி வந்து எந்தெந்த பக்கம் பார்க்கணும் அப்படின்றது சொல்லிட்டேன், முதலே சொன்னேன் இல்லையா? வடக்கு பக்கம் பார்த்து தெரியலாம், கிழக்கு பக்கம் பார்த்து தெரியலாம். அப்போ திரி மாற்றணும். அதை நீங்கள் ஒரு முறை ஒரு விளக்கை ஏற்றி அதை குளிர் வச்சிரும், குளிர் வச்சுன்னா அணைஞ்சு போயிட்டுன்னு வச்சுக்கோ. திரும்ப ஏற்றும் போது அந்த விளக்கு திரியில ஏற்றுனா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், செல்வம் சேராது, கடன் சேருன்னுவாங்க. அதனால அந்த திரி எடுத்துட்டு புதுசாக திரி போட்டு ஏற்றுங்க. இது செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். இன்னொன்று, நீங்கள் வெள்ளிக்கிழமைனா வீட்டில் என்ன பண்ணணும்னா மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை போட்டு அதில் பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிங்கன்னா லட்சுமி கடாட்சம் வரும், ஐஸ்வர்யம் சேரும், தன சேர்க்கை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறீங்களா, பல பொருள் இப்போ ஏலக்காய் வைப்போம், லவங்கம் வைப்போம், பச்சை கற்பூரம், அதை வச்சிங்கன்னா லட்சுமி கடாட்சம் சேரும், பணம் வந்து சேரும். அதை பூஜை பண்ணி ஒரு சிலர் பீரோல கூட வைப்பாங்க. சரி, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு பீரோல வச்சுன்னா பணம் சேரும். இது செஞ்சு பாருங்க. என்னடா இவர் சொல்றாருன்னு செஞ்சு பார்த்தா அனுபவத்தில் தெரியும். வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குதுங்க, நிம்மதியே இல்லைங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கல் உப்பு இருக்கு பாருங்க. அந்த கல் உப்பை ஒரு பக்கெட்டில் போட்டு நல்லா கரைச்சிட்டு வீடு ஃபுல்லாக தெளிச்சுடுங்க. ட டைல்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, தெளிச்சுட்டு மாப்பு போட்டு துடைச்சிடுங்க. அப்படி துடைச்சிட்டு சாம்பிராணி கம கமன்னு போடுங்க. பால் சாம்பிராணி இருக்குது, அதில் குங்குளின்னு கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் விசேஷம். அதை போட்டிங்கன்னா வீட்டில் நிம்மதி கிடைக்கும், பிரச்சனைலாம் தீரும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரெண்டாவது, வீட்டில் எப்படியும் தண்ணி வைப்போம். சாமி ரூமில் வச்சு ப ஒரு சில படம் வச்சா அங்கே கிளாஸில் தண்ணி வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி இருக்க சொல்ல அந்த தண்ணியில் ஒரே ஒரு பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டு, ஒரு ஏலக்காய் போட்டு, ஒரு லவங்கம் போட்டு தூள் பண்ணி போட்டிங்கன்னா அந்த சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பெருமாள் கோயிலில் தீர்த்தம் சாப்பிட்ற மாதிரி. அதில் என்னென்னு கேட்டால் பச்சை கற்பூரம் உடலில் இருக்கிற பிணிகளெல்லாம் போக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்க தான். சரிங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமையில சனிக்கிழமையில கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா கடன் சீக்கிரமே கட்ட முடியாது. அதே சமயம் செவ்வாய்க்கிழமைக்கு நீங்கள் கடனை கட்டுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கடன் கட்டினீங்கன்னா தீராத கடன் இருந்தாலும் அந்த கடனெல்லாம் சீக்கிரமாக அடைஞ்சிடும். இதெல்லாம் ஒரு சின்ன தகவல் தான். என்ன செஞ்சு பார்ப்போமே, இது ஒன்றும் பெரிய கம்ப சுத்தில. இப்போ இப்போ வியாழக்கிழமை காசு வந்துச்சுன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை கட்டுங்க, திங்கக்கிழமை வந்தால் செவ்வாய்க்கிழமை கட்டி பாருங்க. அதே சமயம் ஞாபகத்தில் வச்சுங்க, செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமை கடன் வாங்காதீங்க. என்ன யூடியூப் நேயர்களே, இது சிறிய குறிப்பு தான், பாருங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்கிட்ட சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். யூடியூப் நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.